Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கின்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதத்துக்காக ஜெபிப்பவர் Reverend P. Samson Kamaraj அவர்கள். தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட தேவனுடைய செய்தியை பார்க்கும்படியாக கேட்கும்படியாக ஆவலோடு வந்திருக்கிற உங்களை ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களுடைய ஊழியத்திற்காக அநேக நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். இந்த ஊழியத்திற்காக நீங்கள் தாங்குறீங்க. உங்களை தேவன் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் இந்த ஊழியத்திற்காக நீங்கள் உதவி செய்கிறவர்கள், கூகுள் பே மூலமாக அனுப்புகிறவங்க, உங்களுடைய பேரையும் நீங்கள் சேர்த்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் அனுப்பு சிலர் அனுப்புகிறீங்க, ஆனால் உங்களுடைய பேர் தெரியல. அதனால் தயவுசெய்து நீங்கள் பேரையும் வச்சு நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுங்கள். இந்த ஊழியத்துக்காக ஜெபிங்க. கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளிலே நாம் பார்க்கிற காரியம் என்னவென்று சொன்னால், இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி. தம்மோடு கூட இருக்கிற சீஷர்கள், அருமையானவர்களே, ஆண்டவர் சில நேரத்தில் நம்மை பார்த்து கேட்கிற சில கேள்விகள், சீஷர்களை பார்த்து இயேசு கேட்கிற ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, மார்க்கு நாலாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை நாம் வாசி கேட்கலாம்.
அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார்.
ஏன் என்கிற ஒரு கேள்வியை இயேசு வைக்கிறார். ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ரெண்டு காரியத்தை அங்க சொல்லுகிறார். ஏன் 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 ஏன்? இன்றைக்கு கூட இந்த தொலைக்காட்சிக்கு முன்பாக உட்கார்ந்திருக்கிற உங்களை பார்த்து ஏன் சோகமா இருக்கிறீங்க? ஏன் கவலையா இருக்கிறீங்க? ஏன் பாரமா இருக்கிறீங்க? ஏன் கஷ்டமா இருக்கிறீங்க? ஏன்? அந்த கேள்வியை கேட்கிற இயேசுவுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? ஒரு விஷயம் நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா?
பரலோகத்தின் தேவனை நம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்து இந்த செய்தியை கேட்கிறதற்காக அவங்களோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. இயேசு இன்று அற்புதம் செய்தீங்க. இன்றைக்கு இந்த நாளிலே இன்றைக்கு அவர்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை, அந்த நன்மைகளை, ஆண்டவரே அந்த அற்புதங்களை நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு செய்யும்படியாக ஜெபிக்கிறப்பா. தேவநாமம் மகிமைப்படட்டும், கிருபை தங்கியிருக்கட்டும், அற்புதம் செய்யும். ஆண்டவரே, யூடியூப் மூலமாகவும் பேஸ்புக் மூலமாக இன்னும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா இந்த செய்தியை நம்பிக்கை டிவியின் மூலமாக கேட்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்கும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகள் மேல இருக்கட்டும். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இயேசு தம்முடைய சீஷர்களை பார்த்து ஏன் என்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். இப்போ இந்த வேளையில இந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாக உட்கார்ந்திருக்கிற உங்களை பார்த்து கேட்கிறார், ஏன் ஏன் அழுது கொண்டிருக்கிறீங்க? ஏன் வேதனையோடு இருக்கிறீங்க? என்ன காரியம் பெருசா நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அது ஆண்டவர் சாதாரணமா மாத்திடுவார். நீங்க நினைக்கிறது பெருசா, ஆனா தேவன் என்ன செய்வார் தெரியுமா? அதை சாதாரணமா மாற்றுவார். நம்புறீங்களா? ஆமாங்க. இப்ப கூட ஏதோ ஒரு பிரச்சனையோடு நீ உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஒரு கேள்வியோடு உட்கார்ந்து இருக்கிறீங்க. அதுலதான் இந்த வசனத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். அருமையான சகோதரி, அருமையான சகோதரனே, அருமையான அம்மா, அருமையான ஐயாமாரே, அருமையான பிள்ளைகளே, வாலிப பிள்ளைகளே, ஏன் என்று இருக்கிறீங்க அல்லவா? ஏன் எனக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை? என் குடும்பத்துல மட்டும் ஏன் மாத்தி மாத்தி ஒரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது, ஏன் எனக்கு அப்படி நினைக்கிறீங்களா? போதுங்க அருமையானவர்களே, இயேசு இன்றைக்கும் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? உங்க அருகாமை அவர் நிற்கிறாருங்க. உங்க வலது பக்கத்துல நிழலா இருக்கிறார். நீங்க அவங்கள பார்க்க முடியல, ஆனா அவர் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். வேதம் என்ன சொல்லுதுன்னா, நூத்தி இருபத்தி ஒன்றாம் சங்கீதம் அஞ்சாம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார்.
கர்த்தர் உன்னை காக்கிறவர். உங்களை உங்களை தான், என்னையா உங்களை தான் காக்கிறாரு. கர்த்தர் உன்னை காக்கிறவர். இந்த பிரச்சனை இருந்து என்ன காப்பாரா? ஆ, நீங்க நினைக்கிறீங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை எப்படி காக்க முடியும்? நிச்சயமா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதுல இருந்து உங்களை காக்கிறவரா இருக்கிறார். கர்த்தர் உன்னை காக்கிறவர், உன்னை காக்கிறவர். ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை சொல்லிட்டாங்களே, எனக்கு இந்த இவ்வளவு பெரிய வியாதின்னு சொல்லிட்டாங்களே, பயப்படாதங்க. கேன்சரா, சுகர் ஓவர் ஆகி போச்சா, பிபி ஓவர் ஆச்சுதா, கொலஸ்ட்ரால் அதிகமா, கவலைப்படாதங்க, இயேசு உங்களை நேசிக்கிறார். ஏன்? டாக்டர்கள் சொன்னது உண்மைதான், ஆனா அதை விட உங்களை உருவாக்கின தேவன் அவர் அற்புதம் செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்க நம்புறீங்களா? நிச்சயமா இயேசு அற்புதம் செய்வார். கன்னியாகுமரியிலேருந்து ஒரு அருமையான சகோதரர் ஃபோன் பண்ணாங்க. அவங்க மகனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா சரியா ஸ்கூலுக்கு போக முடியாதபடி வயிறு வலி, வயிறு வலி நிமித்தமாக அவங்க எத்தனையோ வயிறு வலி, திடீர்னு பார்த்தீங்கன்னு சொன்ன மயக்கம், ஃபிக்ஸ் வர்றது மாதிரி. ஒரு முறை நம்முடைய நம்பிக்கை தொலைக்காட்சியில் நம்முடைய செய்தியை கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஐயா, என் மகன் அவன் சின்ன ஒரு எட்டு வயசுல ஒம்பது வயசு தான் இருக்கும். அவன் வயிறு வலியில் துடிக்கிறான் ஐயா. அவனுக்கு மறுநாள் ஸ்கூலுக்கே போகிறது, ஸ்கூலுக்கு அவன் போக முடியல. ஸ்கூலுக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சுது. இப்போதான் உங்கள் நிகழ்ச்சியை பார்த்தோம். என் மகனுக்காக ஒரு ஜெபம் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க. உடனே ஜெபம் பண்ணலாம், நான் ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா அன்னைக்கே ஆண்டவர் அற்புதம் செய்து மறுநாள் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். பையன் ஸ்கூலுக்கு போகிறான். அந்த பொல்லாத ஆவியினுடைய கிரியைகள் அந் அந்த சிஸ்டர் அவங்க மனைவியை போய் தாக்கிட்டுது. மகனுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனை அவங்க மனைவிக்கு. இப்போ அவங்க ஒரு நாள் ஃபோன் பண்ணுறாங்க, பாஸ்டர் என் பையனுக்கு என்ன பிரச்சனை இருந்து அது எனக்கு தான், எனக்கு அந்த பிரச்சனை, எனக்காகவும் ஜெபம் பண்ணுங்க. அப்புறம் அவங்களுக்காக ஜெபம் பண்ணேன். ஆண்டவர் அவங்களுக்கும் அற்புதம் செய்தார். ஏன் இதை சொல்றேன்னா, சில நேரத்தில் சில வியாதி டாக்டர் இடத்துல போனால் சொல்லுவாங்க உங்களுக்கு ஒண்ணுமே இல்லைம்பாங்க. ஆனா உங்களுக்கு அந்த வியாதியினுடைய அந்த பலவீனம் மட்டும் அப்படியே இருக்கும். ஏன் ஏன் எனக்கு இந்த பலவீனம்? ஆனா அப்ப எனக்கு ஏன் இந்த பிரச்சனை? ராத்திரில தூக்கம் வரல, கெட்ட கெட்ட சொப்பனங்கள், கெட்ட கெட்ட கனவுகள், என்னால் தூங்க முடியல. ஏன்? ஏதோ ஒரு கேள்வியோடு இந்த வேளையில இந்த தொலைக்காட்சி முன்பாக இருக்கிறீங்க. நான் வேலை செய்யற சம்பளம் ஏன் கிடைக்கல? நான் இத்தனை வருஷம் வேலை செய்யற எனக்கு ஏன் பதவி உயர்வு கிடைக்கல? இத்தனை வருஷமா நான் பிசினஸ் தொழில் பண்றேன், இன்னும் அதுல ஏன் ஒரு முன்னேற்றம் இல்லை? நிச்சயமா முன்னேற்றம் வரும். நீங்க ஆண்டோடைய சமூகத்துல உண்மையா இருக்கும்போது நீங்க செய்யற தொழில்ல, நீங்க செய்யற வேலையில, நீங்க செய்யற பிசினஸ்ல ஒரு முன்னேற்றம் வரும். இது வரைக்கும் ஏன் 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 ஒரு கேள்வி. இன்றைக்கு அந்த கேள்விக்கு ஒரு பதில் உண்டு. ஏன் என் மகனுக்கு அடிக்கடி பிரச்சனை வருது, அடிக்கடி வியாதி வருது, அடிக்கடி ஏன்?
ஆமா அருமையானவர்களே, அடிக்கடி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என் குடும்பத்தில் சண்டை. போன வாரத்தில் சொன்ன பாருங்க, எங்க வீட்டில் பிரச்சனை வருது காரணம் அந்த பத்து ரூபா இல்லவே இல்லை பிரச்சனை. அருமையானவர்களே, ஏன் அப்படிங்கிற கேள்வி, அந்த கேள்விக்கு இப்ப இயேசு கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? அவர் கேட்கிறாரு, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஐயா, பயப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுது. நீங்களா பயப்படணும்? பயப்படாதங்க. நீங்க ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகள் தானே, நீங்க ஒரு ஜெபம் பண்றவங்க தானே, நீங்க ஆண்டவருக்காக செய்யறவங்க தானே, பிறந்ததுல இருந்து கிறிஸ்தவங்க தானே இருக்கிறீங்க. நீங்க இயேசு ஏற்றுக்கொண்டீங்கல்ல, நீங்க பயப்படலாமா? பயப்படாதங்க. இப்போ ஆண்டவர் சொல்லுங்க, பயப்படாமா, இந்த பிரச்சனைலாம் ஒண்ணும் இல்லைங்க, இதெல்லாம் மாறிடும், மாறும் மாறும். ஒரு முறை ஒருத்தருக்கு அவங்களுடைய தலை முடியெல்லாம் கொட்டி போச்சு. டாக்டர் இடத்துல சொன்னால் அவங்க சொல்லிட்டாங்க, காப்பாற்றுறது கஷ்டம்தான். அவங்க ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தாங்க. வேலையெல்லாம் ரிசைன் பண்ண சொல்லிடுங்க, அவங்க பேரில் இருக்க சொத்து ஏதாவதுன்னா மாற்ற சொல்லிடுங்க, இப்படிலாம் டாக்டர் சொல்லிட்டாங்க. இவங்க இதெல்லாம் செய்துட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்களுடைய சொந்தக்காரர் வந்து இங்கே சென்னையில் புழலில் இருக்காங்க. அவங்க நம்முடைய சர்ச்சினுடைய மூப்பர் புழலில். அப்போ அவர் பேர் மீகாவேல் முத்துக்கணிராஜன். அப்போ அவர் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி, ஃபஸ்ட்டு அந்த மாதிரி எங்கள் அண்ணி அண்ணிக்கு வந்து சொல்லிட்டாங்களாம், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. நான் சொன்னேன், சரிப்பா நம்ம ஜெபம் பண்ணலாம். அப்போ அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபோன் நம்பர் கொடுத்து ஜெபம் பண்ண சொன்னாங்க. ஃபோனில் ஜெபம் பண்ணுறேன். ஜெபம் பண்ண பிறகு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு டாக்டர்கிட்ட செக் பண்ணால் டாக்டர் சொன்னாங்களா, என்ன நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க எனக்கு தெரியாமல் என்னன்னு கேட்டால், இப்போ அந்த இருந்து கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே நல்லாகி போச்சு அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை, எப்படி? உடனே அவங்க அந்த பிரதர்கிட்ட, மீகாள் பிரதர்கிட்ட சொல்லி, எப்படியாவது பாஸ்டர் ஒரு முறை எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறீங்களா? அப்போது அவங்க மதுரை திருமங்கலத்தில் இருக்காங்க. உடனே பிரதர் சொன்னாங்க, நம்ம போகலாம், திருமங்கலம் திருநகர், அப்போ போகலாமா அப்படின்னு சொன்னாங்க. சரி, அந்த நேரத்தில் ஃப்ரீயாக இருந்தேன். சரி பிரதர் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போய் அவங்க வீட்டில் போய் சத்தியத்தை சொல்லி, இயேசுதான் அற்புதம் செய்யணும், டாக்டர் முடியாதுன்ட்டாங்கல்ல, இயேசு அற்புதம் செய்வார் நம்புறீங்களான்னு சொல்லி அவங்களுக்கு சத்தியத்தை பற்றி சொல்லி, அவங்க இயேசு அறியாதவர்கள், சத்தியத்தை அறிவித்து சொல்லிட்டு அதுக்கு பிறகு தேங்காய் எண்ணெய் கொண்டு வர சொல்லி ஜெபம் பண்ணி அந்த தேங்காய் எண்ணெயும் கொடுத்துட்டோம்.
பாருங்க, நாங்க நைட்ல அங்க தங்கியிருக்கிறோம், மறுநாள் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அவங்க அந்த எண்ணெயை தலையெல்லாம் தேய்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கொட்டி போன முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா முடி கொட்டி போச்சு, ஆனால் புதுசாக முடி முளைக்க ஆரம்பிச்சிட்டுது. பெரிய ஆச்சரியம். எப்படி இது? யாரால? என்னால அல்ல, இயேசுவால. இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். ஏதோ ஒரு பிரச்சனை நீங்க இருக்கிறீங்க இப்போ, அந்த பிரச்சனை இயேசு மாற்ற போகிறார். நம்புறீங்களா? நிச்சயமா அந்த பிரச்சனை மாறும், மாறப்போகுது. அதுக்கு பிறகு ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்தார். எந்த காலேஜில் வேலையை விட்டாங்களோ அதே காலேஜ் திரும்பி வேலைக்கு போனாங்க. இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவருடைய கிருபையில கிட்டத்தட்ட ஒரு பதினே பன்னிரெண்டு பதிமூணு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் நல்லாவே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தமும் நம்மை நடத்துவார், உங்களை நடத்துவார். நம்புறீங்களா? சரி, ஏன் பயப்பட்டீர்கள்? ரெண்டு கேள்வி கேட்டார். ஒன்று, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஒரு கேள்வி. ஏன் அவங்க பயந்தாங்க அப்படின்னு சொன்னா முப்பத்தஞ்சாம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
அன்று சாயங்காலத்தில் அவர் அவர்களை நோக்கி, அக்கரைக்கு போவோம் வாருங்கள் என்றார்.
அக்கறைக்கு போவோம் வாருங்கள். இயேசு அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று இயேசு சொல்றாரு. அப்போ இருக்கிற பிரச்சனை முடிஞ்சு போச்சு, அக்கறைக்கு போ, அடுத்து எல்லைக்குள்ள போவோம், அக்கறைக்கு போவோம் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றார். முப்பத்தி ஆறு.
அவர்கள் ஜனங்களை அனுப்பிவிட்டு அவர் படகில் இருந்தபடியே அவரை கொண்டு போனார்கள். வேறே படகுகளும் அவரோடு கூட இருந்தது.
படகுல பாருங்க, படகுல இயேசுவை கூட்டிட்டு இவங்க என்ன செய்றாங்க? போய்கிட்டு இருக்கிறாங்க. எங்க? அக்கறைக்கு. இயேசு படகுல இருக்கிறார். உங்களுடைய எல்லை, அடுத்த எல்லைக்குள்ளே நீங்க போக போறீங்க. நம்புறீங்களா? அடுத்த எல்லைகளை ஆண்டவர் உங்களை கொண்டு போக போகிறார். அக்கறைக்கு போவோம். உடனே இவர்கள் என்ன செய்கிறார்கள்? முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசி கேட்கலாம்.
அப்பொழுது பலத்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல் மோதிற்று.
பாருங்க, முப்பத்தி ஏழாம் வசனத்துல அப்பொழுது பலத்த காற்று உண்டாகி, அக்கறைக்கு போகிறதுக்கு முன்பதாக பலத்த காற்று உண்டாகிறது. இயேசு படகுல தான் இருக்கிறாரு, இயேசு கூட தான் இருக்கிறாரு. ஏன் எனக்கு இந்த பிரச்சனை? ஏன் இந்த பிரச்சனை? அற்புதத்தை காண போறீங்க நீங்க. அற்புதம் நடக்க போகிறது. பாருங்க, படகுல இயேசு தான் இருக்கிறாரு. ஆனா இயேசு இருக்கும்போது ஏங்க இந்த பிரச்சனை? நீங்க சொல்லலாம், நான் இயேசு என் கூட இருக்கிற, ஏன் எங்களுக்கு இந்த பிரச்சனை? நாங்க நல்லா ஆராதிக்கிறோம், நல்லா ஜெபம் பண்றோம், ஊழியத்துக்கு நிறைய கொடுக்கிறோம், நாங்க உபவாசம் போடுறோம், நாங்க எல்லாம் செய்யறோம், ஆனாலும் என் குடும்பத்துல ஏன் பிரச்சனை? இங்கே பார்த்து பலத்த சுழல் காற்று உண்டாகி, குடும்பத்துல சில நேரத்துல உங்களை அறியாதபடிக்கு பலத்த சுழல் காற்று அடிக்கும். ஆனா இயேசு கூட தான் இருக்கிறார்.
ஏன் பயப்பட்டீர்கள்? ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? எப்படி பயப்படாம இருக்க முடியும்? இது சுழல் காற்று எங்களால் தாங்க முடியல. சுழல் காற்று, குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனைக்குள்ள இப்ப சிக்கி இருக்கிறீங்க, இதுல இருந்து வெளியே வர முடியுமான்னு நினைக்கிறீங்க. இயேசு உங்களை வெளியே கொண்டு வர போறாரு. நம்புறீங்களா? சுழல் காற்று உண்டாகி படவு நிரம்பத்தக்கதாக, படவு நிரம்ப போ, தண்ணி கடல் தண்ணி உள்ள வந்துரும் போல, படவு படவே முங்கிரும் போல. பயப்படுறீங்களா? இந்த பிரச்சனையில குடும்பம் முங்கி போகும். நடக்காது. இயேசு அந்த படகுல இருக்கிறார். நம்புறீங்களா? இயேசு உங்க படகுல இருக்கிறார். நம்புறீங்களா? நீங்க நம்புறீங்கன்னு சொன்னா இப்போ இயேசுவே என் படகுல நீங்க இருக்கிறீங்க நான் நம்புறேன். என் குடும்பத்துல என் வீட்டுல இருக்கிறீங்க நான் நம்புறேன். ஆண்டவரே என் கூட இருக்கிறீங்க நான் நம்புறேன். சுழல் காற்று வருதே, அவர் இருந்த சுழல் காற்று வரக்கூடாது, அவர் இருந்த பலத்த காற்று அடிக்கக்கூடாது. அடிக்கும். நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு பாக்குறதுக்காக தான், என்ன செய்றீங்கன்னு பாக்குறதுக்காக. அதுக்கு அடுத்த வசனம் அதை விட முக்கியமான காரியம் வாசிங்க பார்க்கலாம்.
கப்பலின் பின்னினத்தில் அவர் தலையணையை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா என்றார்கள்.
பாருங்க, இவங்க செய்த வேலையை பாருங்க. இயேசு சொல்லிட்டா அக்கறைக்கு போவோம், அப்ப அக்கறைக்கு தானே போக போறோம். இப்போ இயேசு படகுல தான் இருக்கிறாரு, அவரோடு தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இயேசு படகுல இருந்தா கூட இவங்க எதை பார்க்கறாங்க தெரியுமா? இயேசு பார்க்கறதுக்கு முன்னால அந்த சுழல் காற்றை பார்க்கறாங்க, காற்று கப்பல்ல மோதுறதை பார்க்கறாங்க. இயேசு இருக்கிறாரு, அவரை பார்க்கறீங்களா? உங்க வீட்டுல இயேசு இருக்கிறாரு, உன் குடும்பத்துல இயேசு இருக்கிறாரு, குடும்ப பிரச்சனை இயேசு இருக்கிறாரு. அப்ப ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் என் குடும்பத்துல பிரச்சனை, ஏன் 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 கேள்வி தானே கேட்டுட்டு இருக்கிறீங்க. சரியா நீங்க இயேசுவை பாருங்க, இயேசுவோட சமூகத்துல போங்க. அவங்க சொல்ற காரியம், ஏசப்பா என்ன சொன்னாரு? அக்கறைக்கு போகலான்னு சொல்லிட்டு தலையணையில பாரு, தலையணையை வச்சு பின்னணையில படுத்திருக்கிறார். அவரை தூங்க விட்டாங்க, அவன் தூங்க விடல. பாருங்க, அவன் கேட்கிற கேள்வி நீ கொஞ்சம் அதை ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா, அவன் கேட்கிறாங்க, அந்த கப்பலின் பின்னணையத்துல அவர் தலையணை வைத்து நித்திரையாயிருந்தார். அவர் பாத்தீங்கன்னா ஊழியம் செய்துட்டு இருக்கிறாரு, ரெஸ்ட் இல்ல. ஆனா ரெஸ்டா இருக்க விட மாட்டாங்க. ரெஸ்ட் சில நேரத்துல பாருங்க, பிரேயர் சென்டருக்கு போன் பண்ணி சொல்லுவாங்க, ஐயாவுக்கு நான் போன் பண்ண போன் எடுக்கல. சில நேரத்துல போன் எடுப்பேன், சில நேரத்துல எடுக்க முடியாத சூழ்நிலை. ஏன் எதுக்கு போன் எடுக்கல கேள்வி கேட்பாங்க.
ஒரு நாள் பன்னிரெண்டு பன்னிரெண்டு முக்காலுக்கு படுத்திருக்கிறேன். திடீர்னு ஒன்னே காலுக்கு ஒரு ஃபோன் வருது. என்ன நைட்டில் ஒன்னே காலுக்கு என்னன்னு கேட்டால், இந்த மாதிரி எங்களுடைய கணவருக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் அட்டாக், ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க ஐயா. சரிம்மா ஜோம் பண்ணுவோம். ஜோம் பண்ணுறேன். ஜோம் பண்ணிட்டு படுத்துட்டேன். திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, ஐயா இப்போ நார்மலாக இருக்கிறாருன்னு. அந்த பாருங்க, அந்த சுழல் காற்றும் சுழல் காற்று அந்த கடல் அலைகளை பார்த்த உடனே பயம் அதிகமாகி விடுகிறது. எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி. ஒரு முறை இதே போலதான் ஒரு சுவிசேஷகர் பாடகர் நல்ல பாட்டு பாடுவாங்க. அவன் பாட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பாடகர் எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர். அப்போ அவங்க பாட்டு பாருங்க, ஒரு நாள் இதே போலதான் நான் எப்பவும் படுக்க லேட்டாகி போகுது. நைட்டில் படுக்கிறேன், ஒன்னே கால் மணி இருக்கும். திடீர்னு ஃபோன் வருது. என்னன்னு கேட்டா, ஐயா என் மக பிசாசு போராட்டத்தில் பயங்கரமாக போராடுற ஐயா, அலக்களிக்குது அந்த ஆவி, என்ன செய்யறதுனே தெரியல ஐயா. நாங்களும் பத்து மணிலேருந்து ஒன்னே கால் வரைக்கும் ஜோம் பண்ணிட்டு இருக்கிறோம் ஐயா. சாரியா உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், ஒரே ஒரு ஜெபம் பண்றீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. உடனே அவர் என்ன நெருங்கிய நண்பர், ஃபோன் அவங்ககிட்ட கொடுங்கன்னு கேட்டா, ஆ ஃபோன்லாம் வேண்டாம், ஃபோனை வாங்கி தூக்கி எறிஞ்சிட்டுது. அதுக்கப்புறம் சொன்னேன், சரி நீ கவலைப்படாதுங்க, அது மட்டும் இல்லை, நீ ஃபோனாக கொடுக்குறேன் கையில், நீ நெருப்பு கொடுக்குறேன் கையில் அப்படின்னு சொல்லியிருக்குது. உடனே சொன்னேன், அந்த ஃபோனை ஆன் பண்ணிடுங்க, ஸ்பீக்கரில் போட்டுருங்க, ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்னால் முடியல. அப்போ தான் படுத்திருக்கேன், படுத்துக்கிட்டே ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே நம்ம ஸ்தோத்திரம், அந்த வேளையில தீய சக்தி பிசாசின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் அது நிர்மூலமாகட்டும், இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் அதை கட்டுகிறோம் ஆண்டவர் அப்படி சொல்லி ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணி கொஞ்ச நேரத்துக்குள்ள அது பொத்துனி விழுந்துருது. போன் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம். காலையில அந்த ஐயா ஃபோன் பண்றாரு, ஐயா சாரியா உங்களை நைட்ல நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேன் ஐயா, ஐயா என் மகன் நீங்க ஜெபம் பண்ண உடனே நல்லா போச்சியா. அப்புறம் அந்த பொண்ணை என்கிட்ட பேசினா, என்னம்மான்னு கேட்டேன். ஐயா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்யா, ரொம்ப நன்றியா, நீங்க நைட்டு கூட பார்க்காம எழும்பி ஜெபம் பண்ணீங்க. அப்ப நாங்க தூங்குறாரு ஆண்டவரு, ஏசு அப்பா தூங்குறாரு தலையில வைத்து. ஆனா இவங்க தூங்க விட மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன? பிரச்சனை. என்ன பிரச்சனை? சூறாவளி காற்று. அங்க பாத்தீங்கன்னா அந்த சுழல் காற்று உண்டாகி படகு நிரம்பத்தக்கதாக அலைகள் அதன் மேல மோதிட்டு படகுல நிரம்பியுமோ நிரம்பத்தக்கதாக அலைகள் அது மேல மோதுது. இதை பார்த்த உடனே இயேசு தூங்கல, வேகமா போறாங்க. நம்ம எவ்வளவு பிரச்சனைக்குள்ள இருக்கிறோம், அவர் தூங்கிட்டு இருக்கிறாரு. உடனே என்ன பண்றாங்க தெரியுமா? அவரை பாருங்க, நித்திரையாயிருந்தார். அவர்கள் அவரை எழுப்பி, சரி எழுப்புனதை எழுப்புனாங்க, கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க தெரியுமா? போதகரே, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? நாங்களா? அப்ப நாமன்னு சொல்ல வேண்டியதானே, இயேசு அங்கதானே இருக்காரு, இயேசு சேத்தனை கூட்டு போறோம், நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையா? இயேசப்பா கூட இருந்தா இப்ப அவர் தானே இருக்காரு, அப்ப நாம மடிந்து போறது கவலை இல்லைன்னு கேட்டிருக்கலாம். ஆனா கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நாங்கள் மடிந்து போறது கவலை. அப்போ அவரை தனியா விட்டாங்க. நாங்கள் மடிந்து போறது உமக்கு கவலை இல்லையா? உடனேதான் இயேசு என்ன பண்ணார் தெரியுமா? எழும்பினார். அவர் எழும்பி காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையாதே என்று, இறையாது அமைதலாயிருன்னு சொல்றார். யாரு? இயேசு. பாருங்க, இறையாதே அமைதலாயிருன்னு சொல்றார். அப்பொழுது காற்று நின்று போயிற்று, மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. உன் குடும்பத்துல எந்த அலைகளை பார்த்து பயப்படுறீங்க? எந்த காற்றை பார்த்து பயப்படுறீங்க? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் குடும்பத்துக்கு விரோதமாக கிரியை செய்கிற காற்று, இரைச்சல் எல்லாம் இன்றைக்கு அமைதியாக போகுது. கண்ண மூடி ஜெபம் பண்றீங்களா? தொடர்ச்சி நம்ம அடுத்த வாரத்தில் பார்க்கலாம். கண்ண மூடி ஜெபம். Yes, in the name of Jesus, இயேசுவின் நாமத்தினால இந்த வேளையில கர்த்தாவே, ஏன் பயப்பட்டீர்கள், ஏன் இப்படி பயப்பட்டீர்கள் என்கிற ஒரு கேள்வியோடு கூட இந்த செய்தியை கர்த்தர் நீர் ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளோடு பேசியிருக்கிறீங்க, நிறைய பேரோடு பேசியிருக்கிறீங்க. பேசுற வார்த்தைக்காக நன்றிப்பா. இந்த பிள்ளைகள் மேல ஒரு வல்லமை இறங்கியிருக்கா நன்றி. இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது தேவ வல்லமை இந்த பிள்ளைகள் மேல இறங்கட்டும், இறங்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். யார் யார் அலைகளை பார்த்து பயப்படுறாங்க, சுழல் காற்றை பார்த்து பயப்படுறாங்க, ஆண்டவரே கடல் அந்த அலைகள் கப்பல்ல மோதுது பார்த்து பயந்தாங்களோ, அந்த பயத்தெல்லாம் மாற்றி ஏன் இப்படி பயப்பட்டீர்கள் என்று சொல்லி எதை பார்த்து பயந்தாங்களோ, காற்றே இறையாதே, காற்றையும் கடலையும் பார்த்து கடலே அமைதலாயிரு. அதே போல இந்த வேளையில குடும்பத்துக்கு விரோதமாக கிரியை செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி ஒரு மெய்யான சமாதானத்தை குடும்பத்தில் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறப்பா. நீர் அப்படி செய்ய போறதுக்காக நன்றி, நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து கர்த்தர் கிரியைச்சி ஆசீர்வதி, நாம மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தி உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குமே ஆனால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஏதாவது உங்களுக்கு எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, காலையிலேருந்து நீங்கள் ஒன்பது மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் ப்ரேயர் சென்டரில் நீங்கள் ஃபோன் பண்ணலாம்.
என்னிடத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணணும்னு சொன்னால் ஒரு பத்து நைட்டு பத்து மணி வரைக்கும் கூட நீங்கள் பேசலாம். நான் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக நான் எடுப்பேன். ஒருவேளை நான் ஃப்ரீ இல்லை, அதாவது மீட்டிங்கில் இருந்தால் எடுக்க முடியாது. நீங்கள் அப்படி எடுக்கலைன்னா கூட ப்ரேயர் சென்டருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி அந்த சைடில் வர ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொன்னீங்கன்னா உடனே நீங்கள் ப்ரேயர் சென்டரில் இருக்கிற ப்ரேயர் ஜெப வீரர்கள் எனக்கு உடனே சொல்லுவாங்க. உங்களுக்காக நான் தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Praise God bless you.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், Kanchipuram ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.